இந்தியாவில் அதிகமான சாலை விபத்துகள் நடந்திருக்கிறது என்ற புள்ளி பற்றி பற்றி பொழுது நாட்டினுடைய சாலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி பேசுகிறார்

நான் பொய் சொல்லல நான் கருணாநிதி மகன் கிடையாது நான் ராமசாமி பேரன் கிடையாது நான் பிரபாகரன் பிள்ளை சீமான் தம்பி வேணா நிதின் கட்கரி சொன்னது ஆவணமாக இருக்கிறது மாநில குற்ற ஆவண காப்பகம் தமிழ்நாடு அரசு புள்ளி ஊரம் மாநில ஆவண காப்பகம் என்ன சொல்றது அப்படின்னா அதே நிதின் கட்கரி சொன்னதே மாநில குற்ற ஆவண காப்பகம் சொல்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல கிட்டத்தட்ட நாடு முழுக்க நடந்த சாலை விபத்துகளில் பதினெட்டாயிரத்தி எழுபத்தி நாலு பேர் தமிழ்நாட்டில் மட்டும் மரணம் அடைந்திருக்கிறார்கள் சரக்கு வாங்கி குடித்து இறந்திருக்கிறார் பொங்கலுக்கு மட்டும் முப்பத்தி அஞ்சு கோடிக்கு வருமானம் அதனால் குடியால் வரக்கூடிய வருமானத்தை கொண்ட நடக்கிற இந்த அரசுக்கு குடியரசு கொண்டாடுகிற எல்லா தகுதியும் இருக்கிறது வேற யாருக்கும் இல்லை இவர்கள் தான் சொல்றான் மதுக்கடையை ஒழிப்பதற்காக கல்லுக்கடையை ஒழிப்பதற்காக தென்னை மரங்களை எங்க தாத்தா வெட்டி வீசுனாரு அட முட்டாளு அட சனியனே அட காட்டு மராண்டியே எவனாவது அழகழகா வளர்த்த பிள்ளைய அவன் தவறு செய்யறான்னு வெட்டி கொள்ளுவானா திருத்தத்தான் பாப்பான் கல்லுக்கடை எதுக்கிறோம்னா கல்லுக்கடைய மூடணும் கல்லுக்கடைய அடிச்சு உடைக்கணும் அதை விட்டு தென்னை மரத்தை வெட்டி வீசுவானா இந்த ஒரு வடிவேல் படத்துல யானையை வச்சு என்ன பண்ணலாம் யானையை வச்சு பிச்சை எடுக்கலாம் யானைக்கு என்னென்ன குவாலிட்டி இருக்காது அது மாதிரி தென்னையில இருந்து இளநீ வரும் தென்னையில இருந்து தேங்காய் வரும் தேங்காயிலிருந்து தேங்காய் என்ன வரும் மட்டை வரும் எத்தனையோ நற்பண்புகளுக்கு இருக்கு ஆனா தென்னன்னொன்னே பார்வை போறான் கல்லுல போயிருக்குன்னா அவன் பார்வை குருட்டு பார்வை திருட்டு பார்வை திராவிட பார்வை நான் பொதுவா சொல்றேன் யாரு மரத்தை வெட்டினாங்களோ அவங்க சொல்றேன் நான் சொல்றேனோ அதுக்காக சொல்றேன் பொதுவா சொல்றேன் அப்போ இந்த தென்னை யாரோ ஒருத்தர் வெட்டி வீசினார் சொல்லி தமிழ்நாடு முழுக்க பல பேர் தென்னை மரத்தை பணமரத்தை வெட்டிருக்கிறான் பாட்டனும் தாத்தனும் பாட்டும் இந்த கோட்டை வழி இல்லாம போயிட்டான் என்ன காரணம் இவன் இந்த கடைக்கு தடையை போட்டு தென்னை மரத்தை வெட்டி வீசி பனைமரத்தை வெட்டி வீசி எத்தனை பனைமரம் பாரதி முப்பது கோடி பனைமரம் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு கோடி பனை மரம் கூட தமிழ்நாட்டில் இல்லை கிட்டத்தட்ட முப்பத்ரெண்டு வகையான பனை மரங்கள் தமிழ்நாட்டில் இருந்தது ஆண்பனை பெண்மனை குந்தப்பனை தாளிப்பனை குமுதிப்பனை சாற்றுப்பனை ஈலம்பனை ஈச்சப்பனை குண்டுப்பனை அலாமனை கொண்டைப்பனை ஏதிலிப்பனை ஏசுர் பனை காட்டுப் பனை கதளிப்பனை வணிகப்பனை நிலப்பனை சனப்பனை அழகுப்பனை வாதப்பனை என்று முப்பத்தி நாலு வகையான பனை மரங்கள் இருந்தது இன்றைக்கு இருக்கிறதா இல்ல காரணம் யாரு காரணம் யாரு இந்த கேடுகட்டும் கேவலப்பட்ட கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மரியாதைக்குரிய தூத்துக்குடிய பாராளுமன்ற உறுப்பினர் திமுக இருப்பதிலே ஆகச்சிறந்த அறிவாளிகள் ஒருத்தங்க சொன்னங்க வச்சுக்கோங்க ஆகச்சிறந்த அறிவாளிகள் திமுக இருக்கிறது அறிவாளி அவங்க சொல்றாங்க அக்கா கடிமொழி தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கலைஞர் அரசு அமைந்தால் திராவிட மாடல் அரசு அமைந்தால் பெரியார் அரசு அமைந்தால் அண்ணா அரசு அமைந்தால் நாங்கள் மதுக்கடைகளை போடுவோம் அக்கா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால வெக்க விட்டு போகலைங்கிற மாதிரி சொன்னீங்களே அக்கா என்ன ஆட்சி உங்க வாக்குறுதி திமுக தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை சொன்னீங்களே என்ன ஆட்சி இப்போ காலையில பன்னெண்டு மணி இருந்து பத்து மணி வரைக்கும் கட இவரு இரவு பத்து மணிக்கு டிவியை திறந்தா சேலம் சிவராஜ் தாத்தா பேசுன மாதிரி பேர பசங்களா நீ தமிழ்நாட்டு பேர பசங்களா நீ விட்டுருக்கடா வேணாமடா மதுவை குடிக்காதீங்க ஆகாத போகாதீங்க அப்படின்னு இவரு அட்வைஸ் அட்வைஸ் பண்ணிட்டு காலையில கட்டிங்க இவரே ஓத்து கொடுக்குறாப்ல ஆம்லெட்டா முட்டை பொரியலா பொடி மாசா அப்படி காலையில கட்டிங்க சரக்கு இவரே காம்பினேஷன் டாஸ்மாக் பார் நடத்துற மூலம் திமுக ஒன்றை செயலாளர் மாவட்ட செயலாளர் டாஸ்மாக் பார் ஏழை நடத்துற மூலம் திமுக கட்சிக்காரன் ஆனா மாலை பத்து மணிக்கு டிவி திறந்த ஐயா ஸ்டாலின் போதையின் பாதையில் போகாதீர்கள் சடையை திறந்து வச்சா போதையின் பாதையில போகாம அப்புறம் கோபாலபுரம் பாதையில போவான் இத கேட்டா எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எப்படிப்பட்ட ஆட்சி ஆச்சு தானே நல்லாட்சி தானங்க கொடுக்குறீங்க நான் ஒத்துக்கிறேன் நல்லாட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி பாட்டு போட்டீங்கல்ல நல்ல ஆட்சி கொடுக்கீங்க உங்களுக்கு உண்மையிலே நீங்க ராமசாமி வாரிசு உண்மையிலே கருணாநிதி வாரிசு உண்மையிலே அண்ணாவின் விரல் படித்து பெரியாரின் தடி படித்து அரசியல் பயின்ற நீங்கள் குச்சி படித்து அரசியல் படித்த நீங்கள் இந்த ஈரோட்டு தேர்தல் அந்த பாட்டு போடணும் இந்த ஒரு படம் நம்ம அண்ணன் தம்பி விஜய் அண்ணன் விஜய் படம் அந்த ரிசியோ நம்ம தாத்தா முத்துராமலிங்கத்தவர் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியோ நம்மால் வார் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியோ எங்க அண்ணன் அவ்வளவு பெரிய தீர்க்க தரிசிங்க அண்ணன் சொல்ல முடியும் நான் தான் சொல்ல முடியும் சொன்னாருங்க உண்மையில அவருக்கு கருணாக்கெல்லாம் கிடையாது உண்மையிலே தீர்க்கதரிசி இந்த சொன்னுமா ரெண்டாவது வரிய கவனி அது நடக்க போகுது ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு அதுதான் மக்களோட முடிவு முடிஞ்சல முடிஞ்சல இப்ப இந்த பாட்டை போறீங்கள இருட்டாயிருக்கும் வானத்தில ஒளி கீற்று ஒண்ணு புறக்குதம்மா வறண்டு கடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு புறக்குதப்பா வாராரய்யா அவரே வாராரய்யா நல்லா ஆட்சி தாரையா வாயில நல்ல செந்தமிழ் வந்துட போகுது ஏதாவது கருணாநிதி பெரியாருன்னு திட்டி விடும் உங்களை கேட்ட வார்த்தை போட்டு திட்டு விடும் பீ போடுற மாதிரி ஆயிப்பிடும் உங்களை ரொம்ப மோசமா திராவிடம் திட்டு விடுவேன் அன்பிற்குரிய மக்களே இந்த ஒவன் என்றால் வெள்ளி முளைத்து திராவிடம் என்று சனியன் ஒளிந்தால் தான் தமிழ் தேசம் என்கிற ஞாயிறு பிறக்கும் இங்க கருணாநிதி ஸ்டாலின் கூட உதவி கூட ஒட்டாது சீமான் பிரபாகரன் சொன்னாதான் உதவி கூட ஒட்டும் ஒரு கிளர்ச்சி இது இது ஒரு கிளர்ச்சி கூண்டோடு காலினா கோவை மாவட்டம் கூண்டோடு காலினா சேலம் மாவட்டம் கூண்டோடு காலினா திருவள்ளி மாவட்டம் டே ஒத்தரு காசு கொடுக்கல கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்கல ஒரு தேர்தல் பரப்பல இத்தனை ஆயிரம் மக்களை கூட்டி காட்டல நாங்க பேசுறது விட்டுறோம் இவ்வளவு இளைஞர்கள் இவ்வளவு இளைஞர்கள் படித்தவர்கள் பண்புள்ளவர்கள் அறிவாளிகள் பொறியாளர்கள் மருத்துவர்கள் ஒரு கட்சியின் கூட்டத்துக்கு வரா ஒரு கட்சியின் கூட்டத்திற்கு பாதுகாப்பாக பெண் பிள்ளைகள் வர முடியும்னா அந்த நாம் தமிழ் கட்சி கூட்டத்துக்கு மட்டும் தான் வர முடியும் ஏன்னா திமுக கூட்டத்துக்கு போனா என்ன நடக்கும் அவனுக்கு தெரியாது தான் போனாதான் தான் உறுதி அப்போ ஒரு புரட்சியை நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கோம் அந்த புரட்சியை கேட்கத்தான் மக்கள் கூற நாம் தமிழ் தேர்தல் பரப்பு என்பது மாநில நேர அறிவியல் அரசியல் வகுப்பாக தமிழ்நாட்டு களத்தில் நடந்து கொண்டிருக்கிற தம்பி கார்த்தி சொன்னது போல எங்கடா வரணும் சீமான் வந்தா கல்லு வீசுவோம் கல்லு வீசு கண்ணன் நான் கூட திருச்சியில வீடு கட்ட போறேன் நல்ல பெரிய கல்லா வீசு கரும்பாறையா கரும்பாறையா வீசு செங்கல் வீசு முடிஞ்சா ஆத்து மணல வீசு டிமாண்டா இருக்கு அள்ளி கொண்டு போய் வீடு கட்டுறோம் ஒரு லட்சம் துப்பாய்களுக்கு மத்தியில ஈழத்திற்கு சென்று வந்த எங்களுடைய அண்ணன் செந்தமன் சீமான நீ கல்லு வீசுவேன் மண் வீசுவேன் என்னடா டேய் யார் நாங்க பிரபாகரம் படத்தை ஒட்டி அவர் ஆட்சி அரசியல் பண்றாங்க டேய் பிரபாகரம் படத்தை தமிழ்நாடு முழுக்க ஒட்ட வைத்து சோரட்டியாக பதாகையாக ஒட்டி அவர் அரசியல் பண்றாரு யார் சீமான் நினைச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் கூட எனக்கு கேட்டாரு ஓவை சீமான் அப்படின்னு கேட்டாரு சாதியாக மதமாக கிடந்த எண்ணெய் போன்ற தமிழ் தந்திகளை அஜித் பின்னாடி விஜய் போன் பின்னாடி போன்ற சென்ற தமிழ் தந்திகளை தலைவர் பிரபாகரன் பிள்ளால் சென்ன வைத்த ஆகச் சிறந்த புரட்சியாளர் சென்றவன் சீமான் மது குடித்துக் கொண்டு மாலை நேர விடுதிகளை கடந்த இளைஞர்களை மது ஒழிப்பு பிரச்சாரம் செய்ய வைத்து இந்த நிலத்திலே கனிமவள கொள்ளைக்காக ஆற்று கொள்ளைக்காக கொள்ளைக்காக கூடங்களுக்காக நாசக்கார திட்டங்களை எதிர்த்து போராடிய போராளிகளை உருவாக்கிய தலைவன் எங்களுடைய சீமான் சீமான் இந்தியராக திராவிடராக இங்கிருக்கிற சாதிய கட்சிகளாக ரசிகராக கிடந்த எங்களை போன்றவர்களை தமிழனாக மாற்றுவேன் இந்த ஏழாம் அறிவு படத்தில் ஸ்ருதிகாசன் சூர்யாவை கூட்டம் ஒரு குடுதைக்களை போட்டு போதி தர்மனா மாத்திர மாதிரி எங்களை பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் பேசி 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 எந்த நாட்டில் பேசி பேசி திராவிடத்தை வளர்த்தானோ அந்த நாட்டில் பேசி பேசி திராவிடத்தை உடைத்து எங்களை தமிழனா மாத்தலாம் கூடி இருக்கிற யாராவது ஒருத்தர் கேட்டு பாருங்க யாராவது ஒருத்தர் கைது பண்ணி பாருங்க கைது பண்ணும்போது சாதி சொல்ல மாட்டான் கைது பண்ணும்போது கூட சாதி சொல்லாத ஒரு கூட்டம் அது நாம் தமிழர் கூட்டம் அதை உருவாக்கியவன் எங்களுடைய சீமான் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டீங்க நாம் தமிழர் இவ்வளவு வீரமா பேசுறீங்க இவ்வளவு பெரிய திராவிடம் நீங்க சின்ன மென்மையான கூட்டம் அது எவ்வளவு பெரிய கூட்டம் லாவோட்ஸ் என்கிற அறிஞன் சொல்லுகிறான் அவனுக்கு தொண்ணூறு வயசு ஆயிருது அவன் சீடன் கேட்கிறான் நம்ம வந்து சின்ன கூட்டம் எப்படி பெரிய கூட்டத்தை வெல்ல முடியும் அவருக்கே சொல்றாரு உலகத்திலேயே மென்மையை போன்ற ஆகச் சிறந்த மென்மையை போன்ற ஆகச் சிறந்த எதிர்ப்பு கிடையாது என்னுடைய பற்கள் உனக்கு தெரியுதான்னு கேட்கிறாரு தெரியலன்னு சொல்றான் என் நாக்கு தெரியுதா உனக்கு தெரியுது ஏன்னா நாக்கு மென்மையானது பற்கள் கடினமானது பற்கள் விழுந்து விட்டது நாக்கு என் சாகும் வரை இருக்கும் தண்ணீரை போல மென்மையானது எதுவும் கிடையாது ஆனால் தண்ணீர் கரடு முரடான பாதைகளையும் கடந்து போகும் இந்த நாம் தொண்ட கட்சியுடைய தலைவர் சீமானவர்களும் அண்ணன் சீமானவர்களும் கட்சியினுடைய தம்பிமார்களும் நாங்களும் தண்ணீரை போன்றவள் நீ கொதிக்க வச்சா கொதிப்போம் ஆவியா மாறுவோம் மீண்டும் மலையா வந்து உன்னையே அழிப்போம் நீ நெருப்பகி நீ காட்டாத்து நெருப்பா இருக்கலாம் ஆனா நாங்கள் காட்டாட்டு வெள்ளம மாறி அந்த நெருப்பையும் அணைப்போம் நீ குளிர வச்ச ஐஸ் கட்டியா மாறுவோம் தீண்டு முருகி வருவோம் எந்த இடத்துல வச்சாலும் எங்களை எவனாலையும் அழிக்க முடியாது எப்படி தண்ணீருக்கு அழிவு கிடையாதோ அப்படி தமிழ் தேசியத்திற்கும் நாம் கட்சிக்கும் செந்தவன் சீமான் கொடுக்கிற கோட்பாட்டுக்கும் அழிவே கிடையாது பெரியாரை பேசிட்டாங்க பெரியாரை பேசிட்டாங்க பெரியார நாங்க எங்கடா பேசணும் பெரியார் பேசினத பேசணும் பெரியார் சொன்னதை பேசணும் பெரியார் தான் யாரு பெரியார் இருக்குல்ல சல்லி பயலையும் பிக்காலி பயலையும் பீத்திர பயலையும் ஈத்ர பயலையும் ஈன பயலையும் நாங்கள் பெரியாராக ஏத்துக்கொள்ள முடியாது நான் ராமசாமி அவர்களை சொல்லல நான் ஈவேராக சொல்லணும் பொதுவா சொல்றேன் ஏத்துக்கொள்ள முடியாது எங்களுக்கு பெரியார் இருக்காரு யார் பெரியார் லண்டனுக்கு போய் அம்பேத்கரோடு சரிக்கு சமமாக உட்கார்ந்து லண்டனுடைய வெள்ளைக்காரரோடு சரிக்கு சமமாக உட்கார்ந்து இந்த நிலத்திலே முதல் பறைய சமூகத்துடைய சட்டமன்ற உறுப்பினாக வந்த எங்கள் தாத்தன் லெட்டமலை சீனிவாசன் எங்களுடைய பெரியார் ஒரு வைசா தமிழன் நாளித நடத்தி எங்களுக்காக சமூக நீதி சமத்துவ களத்தில் நின்ற எங்களுடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர் எங்களுக்கு பெரியார் குட்ட பரம்பரை எங்கள் சட்டம் எங்களுக்கு வந்த பொழுது மறவர் கொண்டையங்கோட்டை மறவர் பிரமலை கள்ளர் இங்க இருக்கிற குறவர் எங்களுடைய வளையர் எங்களுடைய உடையார் உள்ளிட்ட எண்பத்தி ரெண்டு சாதிகளுக்கு சுட்டப்புறமே சட்டம் கூட்டப்படுது கைரேக வைக்க வேண்டும் என்று மாலை ஆறு மணிக்கு சேஷனுக்கு போனால் காலை ஆறு மணிக்கு தான் திரும்ப முடியும் என்ற நிலைமை இருந்த பொழுது கையெழுத்து போடாது கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய வாய்ப்பூட்டு சட்டம் போட்டும் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் வென்ற எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு பெரியார் ஏழு ஆண்டுகள் சிறைக்கு சென்று தன் சாகும் வரையில சாகும் போது ஆறு அடி பெட்டு அடியில ரெண்டு அடிதான் பெட்டு நூத்தி இருபது பணம் ரெண்டு தட்டு ரெண்டு செருப்பு ஒரு கண்ணாடி நாலு புத்தகம் நாலு வேட்டியோடு இறந்து போன நேர்மையினுடைய மறு வடிவம் எங்கள் தாத்தா கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் எங்களுக்கு பெரியார் ஜீவானந்தம் சிங்கார வேலை எங்களுக்கு பெரியார் எத்தனை பெரியார் நீ ஒத்த பெரியார் திட்டு வர நீ நூறு தள ராவண நூறு தள ராவண நீ பத்து தள ராவணன் கூட வீழ்த்திருக்கலாம் நூறு தள ராவணனை உன்னால் வீழ்த்த முடியாது ஈரோடு களத்தில் இருந்து எதிரொலிக்கும் இந்த திமுகவையும் இந்த திமுக கும்பலையும் இந்த திராவிட கோட்டையில ஓட்டைய போட தந்தா சீமானும் அவன் தம்பிகளும் வந்திருக்கிறோம் வா ஒரு ஓட்டை போடுங்க மைக் சின்னத்துல எனக்கு இருக்கிற கோபம் உங்களுக்கு இருக்கு எனக்கு இருக்கிற வெறுப்பு திமுக மீது உங்களுக்கு இருக்கிறது

இந்த ரெண்டாம் நம்பர் சின்ன சரியா வேலை பாக்குறன்னு சொல்றாங்க மூணாம் தேதி உள்ள போங்க ரெண்டாம் நம்பர் பொத்தாலும் வேலை பார்க்கதான்னு பார்த்துட்டு அப்புறம் நீ சூரியனுக்கு போடு தூக்கி அவனத்துக்கு சுடுகாட்டுல போடு இங்கேயும் போடு முதல்ல ரெண்டாம் நம்பர்ல ஒரு போடு போடு அப்புறம் சட்டசபையில எங்க அக்கா போடுற போடல டோப்பாக்கல ஓடுறதா இல்லைன்னு பாரு நன்றி வணக்கம் நாம் தமிழர் மாநில ஒருங்கிணைப்பாளர் குமாயின் கபீர் அவர்கள் Taste the <taste> daily. <taste> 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 யன்சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும் மிதமான சூடு பாலில் கலந்து பெறுகலாம் தினமும் ரெண்டு ஸ்பூன்